சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். ஹக்கீம் முகமது அப்துல்லா சாஹிப் ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபோக வைத்திய நவநீதத்தில் குறிப்பிட்டுள்ள நீலகண்ட வாலை ரச செந்தூரம் எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நீலகண்ட வாலை ரச செந்தூரம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை பார்க்கலாம். முதலாவது 80 வகை வாத நோய்கள். இதில் முடக்குவாதம், முகவாதம், பக்கவாதம் போன்ற அனைத்து வாத நோய்களும் அடங்கும். அடுத்தது 8 வகை குன்மம், மேகம், வலிப்பு, சூலை மற்றும் எல்லாம் வகையான வாய்வு, கபம் முதலிய அனைத்து நோய்களையும் தீர்க்கும். நீலகண்ட வாலை ரச செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உலந்தாலிங்கம் 140 கிராம், சுட்ட செங்கல் தூள் 500 கிராம், கல்லுப்பு 500 கிராம். மேலும் தாளகம், வீரம், கந்தகம், மனோசிலை, ரசக்கற்பூரம், பச்சை கற்பூரம், துருசு, வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், படிகாரம், துத்தநாகம், வெல்வங்கம், வெடியுப்பு, சூடன் இவை அனைத்தும் தனித்தனியே 12.5 கிராம். மேலும் பூநீர் தேவையான அளவு. இந்த பூநீர் என்றால் என்ன என்பதையும் இவை பூமியில் பூக்கும் பூக்கள் அல்ல என்பதையும் அகத்தியர் ஐயா தன்னுடைய கண்மகாண்டம் 300இல் தெளிவுபட கூறியுள்ளார். நீலகண்ட வாழரச செந்தூரம் செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக பாடான்கள் அனைத்தையும் தனித்தனியாக கல்வத்தில் வைத்து அரைத்து நல்ல பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதாவது தாளகம், வீரம், கந்தகம், மனோசிலை, ரசக்கற்பூரம், பச்சை கற்பூரம், துருசு, வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், படிகாரம் ஆகியவற்றை தனித்தனியாக அரைத்து தயார் நிலையில் வைத்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இரும்பு கரண்டியில் சிறுநாகம் மற்றும் கருவங்கத்தையும் சேர்த்து உருக்குறோம். இந்த இரண்டு பொருளும் உருகும் நிலை வந்ததுக்கு பிறகு நாம் ஏற்கனவே அரைத்து வைத்திருக்கிற தாளகம் மற்றும் மனோசிலை ரெண்டு பொடியையும் கலந்து இந்த உருகிய நிலையில் உள்ள நாகம் மற்றும் கருவங்கத்தின் மேலே தூவுறோம். அப்படி தூவும்போது ஒரு இரும்பு கரண்டியால் கடைந்து விட்டோமானால் இந்த உருகும் நிலையில் இருந்த நாகம் மற்றும் கருவங்கமும் இந்த பொடியில் நல்லா மடைந்து அரைப்பு தன்மைக்கு வந்துடும். இதனால் நாம் இந்த சிறுக நாகம் மற்றும் கருவங்கத்தையும் கல்வத்தில் வைத்து அரைத்து சுலபமாக அரைத்து விடலாம்.
அடுத்ததாக இந்த நாகம் மற்றும் கருவங்கத்தையும் நாம் நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு அதில் மீதம் இருக்கிற தாளகம் மற்றும் மனோசிலை பொடியையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தாளகம் மற்றும் மனோசிலையும் சேர்த்து அரைத்து நல்ல பொடியாக்கி கொள்ளணும். அதன் பிறகு மீதம் இருக்கிற பொருளை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் கல்வத்தில் இட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு முதலாவதாக படிகாரம், அடுத்தது துருசு. இக்காரணம் வெடிக்காத பொருளை முதல்ல நாம் கல்வத்தில் வச்சு அரைத்து கொள்ளணும். அது அரைத்த பிறகு பூநீர் சேர்க்கணும். பூநீர் சேர்த்த பிறகு தான் வெடிக்கக்கூடிய பொருளான வெள்ளை பாஷாணத்தை நாம் சேர்த்து அரைக்கணும். அடுத்ததாக கந்தகம் மற்றும் வீரத்தை சேர்த்து அரைக்கிறோம். இவை அனைத்தும் நல்லா பொடியாக அரைந்த பிறகு வீரத்தை சேர்த்து அரைக்கிறோம். வீரமும் நல்லா அரைந்த பிறகு நாம் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற 140 கிராம் உலந்தா லிங்கத்தையும் சேர்த்து நாம் இதோட அரைக்கிறோம். உலந்தா லிங்கம் மற்ற பொருள்களோட நல்லா கலந்த பின்னர் மீதம் இருக்கிற வெடியுப்பு, வீரம் மற்றும் ரசக்கற்பூரத்தை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து கடைசியாக கௌரி பாஷாணத்தையும் சேர்த்து நல்லா கல்வத்தில் வச்சு அரைக்கிறோம். இது நல்லா பொடியாக அரைந்த பின்னர் கடைசியாக இருக்கிற சூடனையும் சேர்த்து நாம் அரைக்கிறோம். இப்போ கல்வத்தில் அனைத்து பொருளையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச பின்னர் நாம் இதுக்கு பூநீர் கொடுத்து அரைக்க ஆரம்பிக்கிறோம். இப்போது இந்த பொருட்கள் அனைத்துலேயும் பூநீர் நம்ம கொடுக்கும்போது இந்த பொருட்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று உறவாடி வேதியியல் மாற்றங்கள் செய்ய ஆரம்பிக்கும். கடைசியாக நாம் இதில் வெள்ளை பாஷாணம் கலக்கிறோம். இந்த வெள்ளை பாஷாணத்துக்கு சித்தர்கள் எலி பாஷாணம் அப்படின்னு மற்றொரு பேரும் சொல்கிறாங்க. அதற்கு காரணம் இதோடைய வாடை பட்டவுட எலி இறந்துவிடும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இருக்கிற இடத்த விட்டு ஓடிவிடும். அதனால் இந்த வெள்ளை பாஷாணத்தை எலி பாஷாணம்னு சொல்கிறது உண்டு. இந்த காலகட்டத்தில் வெள்ளை பாஷாணம் கிடைக்காம வைத்தியர்கள் நிறைய பேர் சங்கு பாஷாணத்தை பயன்படுத்துகிறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். வெள்ளை பாஷாணம் சற்று விலை கூடுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளை பாஷாணத்தை பயன்படுத்தி இந்த செந்தூரம் செய்யும் பொழுதுதான் மேற்சொன்ன அனைத்து நோய்களையும் இது சரியான முறையில் தீர்க்கும். வேதியியல் மாற்றம் மிக வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். நடந்து நல்லா நுரைச்சு நொதிக்க ஆரம்பிக்கும். இந்த கலவையை அப்படியே ஒரு நாள் மற்றும் ஒரு பகல் அப்படியே விட்டுறணும். அடுத்ததாக இந்த கலவையில் கற்றாழை சாறு அல்லது எருக்கம் பால் விட்டு அரைக்கணும். நாங்கள் எருக்கம் பால் விட்டு அரைக்கலான்னு முடிவெடுத்தோம். இதற்கு காரணம் எருக்கஞ்செடி ஒரு சஞ்சீவி மூலிகை.
அதனால் அதனோட பாலை எடுத்து நாம் அரைக்கும் பொழுது அதில் இருக்கிற கெமிக்கல் கேன்சர் போன்ற கொடிய நோய்களையும் குணப்படுத்தும். பொதுவாக வங்கத்துக்கு எருக்கம் பாலில் அரைச்சி புடம் போடும்போது சர்க்கரை நோய் குணமாயிடும். அதனால் மக்களின் நலனுக்காக மருத்துவர்களாகிய நாம் சற்று சிரமம் பார்க்காமல் இந்த எருக்கம் பால் விட்டு மருந்து அரைக்கும் பொழுது கேன்சர் போன்ற கொடிய நோய்களையும் இது குணப்படுத்தி மக்களை நோய்களிலிருந்து காப்பாற்றும். இந்த நீலகண்ட வாழைரச செந்தூரத்துக்கு 200 ml எருக்கம்பால் தேவைப்படுது. முதல் நாள் இந்த கலவையில் எருக்கம்பாலை விட்டு அரைக்கும் பொழுது நல்லா அது அரைந்து வேதியியல் மாற்றம் அடைந்து பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். அதன் பிறகு அந்த கலவையை அப்படியே ஒரு நாள் ஒரு இரவு விட்டுட்டு மறுநாள் மறுபடியும் 100 ml எருக்கம்பால் ஊற்றி மறுபடியும் அரைக்கணும். நல்லா அரைத்த பிறகு மறுபடியும் அது பேஸ்ட் பதத்துக்கு வந்திருக்கும். அதை அப்படியே ஒரு நாள் ஒரு இரவு அப்படின்னு அப்படியே கல்வத்திலேயே விட்டுடணும். அடுத்த நாள் பார்த்தோமானால் நல்லா அது வேதியியல் மாற்றம் அடைஞ்சு திக்காக பேஸ்ட் பதத்துக்கு வந்திருக்கும். இப்படி 2 முறை எருக்கம் பாலில் அரைச்சி கல்வத்தில் காய வச்சு பிறகு பேஸ்ட் பதம் வந்த மருந்தை நாம் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நிழலில் வச்சு உலர்த்திக்கணும். வெயிலில் வச்சு உலர்த்தக்கூடாது. ஏன்னா இந்த மருந்தில் இருக்கிற லிங்கம் அதில் உள்ள ரசமானது வெயிலில் வச்சிங்க அப்படின்னா பறந்து போயிடும். அதனால் நிழலில் வச்சு உலர்த்தணும். அடுத்ததாக பதங்கம் ஏற்றுவது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். பதங்கம் ஏற்றுவதற்கு நமக்கு 1/2 கிலோ கல்லுப்பு, 1/2 கிலோ சுட்ட செங்கல் தூள் தேவைப்படும். மேலும் 1/2 கிலோ கொடிவேலி வேர்பட்டையும் தேவை. இந்த கொடிவேலி வேர்பட்டை மேலே நாம் தைவேலை சாறு ஊற்றணும். அதற்கு பதிலாக நாங்கள் அதில் நாதவிந்து நீர் ஊற்றி அதை காய வச்சு எடுத்துக்கிட்டோம். பதங்கம் ஏற்றுவதற்கு முதல்ல பதங்க சட்டியில் சுட்ட செங்கல் மற்றும் கல்லுப்பு 2 கலவையும் போட்டு நல்லா கலந்து பாதியை பதங்க சட்டியிலே வச்சுட்டு மீதியை தனியாக எடுத்துக்கிறோம். அடுத்த லேயராக நாம் கொடிவேலி வேர் பட்டையை அதில் பரப்பி வைக்கிறோம். இந்த கொடிவேலி வேர்பட்டை பரப்பின பிறகு அதன் மேலே தைவேலை இலை சாறை ஊற்றணும். அதுக்கு பதிலாக நாங்கள் இந்த கொடிவேலி வேர்பட்டையில் ஏற்கனவே நாதவிந்து நீர் ஊற்றி நல்லா ஊற விட்டு பிறகு உலர்த்தி வச்சுருக்கோம். இப்போது நாம் இந்த கொடிவேலி வேர்பட்டையை பரப்பி விடுறோம். அதன் பிறகு நாம் ஏற்கனவே நிழலில் உலர்த்தி வச்சிருக்கிற உருண்டைகளை அந்த கொடிவேலி வேர்பட்டை பரப்பினதற்கு மேலே வரிசையாக அடுக்கி வைக்கிறோம். மீதம் இருக்கிற கொடிவேலி வேர்பட்டையை நாம் அதன் மேலே தூவி அதை நல்லா கவசம் மாதிரி மூடிடுறோம். இந்த கவசத்தை நல்லா அழுத்தி விட்டு இறுக்கமாக மூடி வைக்கணும். அதன் பின்னர் அதன் மேலே மீதம் இருக்கிற சுட்ட செங்கல் மற்றும் கல்லுப்பு பொடியை அதன் மேலே பரப்பி விடுறோம். பொடி அனைத்தையும் நல்லா பரப்பி விட்ட பிறகு நாம் பதங்க பாத்திரத்தை மேல் சட்டி மூடி வச்சு மூடிடலாம். அதன் பிறகு நாம் இதுக்கு 7 மண் சீலையில் சீலை கட்டுறோம். உள்ளே இருக்கிற ரசமானது வெளியே போகக்கூடாதுன்ற காரணத்தினால 7 மண் சீலையும் நல்லா வலுவாக கெட்டணும். நாங்கள் எங்கள் வைத்தியசாலையில் பழக்கத்தின் காரணமாக நாங்கள் பிஓபி பயன்படுத்தி சீலை கட்டுறோம். ஆனால் பொதுவாக வைத்தியர்கள் முதல்ல இந்த மேல் கவசம் மூடும் பொழுது உளுந்து மாவை வச்சு நல்லா சீல் செஞ்சு அதை காய விட்டுட்டு மறுநாள் 7 மண் சீலை செஞ்சு பிறகு நிழலில் வச்சு காய விடும்போது மருந்து சிறப்பாக வரும். பதங்க பாத்திரமானது நல்லா நிழலில் உலர்ந்து அடுப்பில் ஏற்றுவதற்கு தயார் நிலையில் இருக்குது. நாம் இதை அடுப்பில் ஏற்றிட்டு இந்த அளவு அக்னியில் வைத்து அதை எரிக்கணும். சுமார் 3 நாட்கள், அதாவது காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை 3 நாட்கள் தொடர்ந்து இதில் அடுப்பில் வைத்து எரிக்கும் பொழுது உள்ளே இருக்கிற பொருட்கள் அனைத்திலும் வேதியியல் மாற்றம் நடந்து நமக்கு தேவையான மருந்தானது பதங்க பாத்திரத்தில் மேல் சட்டியில் ஏறி நிற்கும். மீதி உப்பு அனைத்துமே கீழ் சட்டியில் அப்படியே நின்றுடும். 3 நாள் எரித்த பிறகு இந்த பாத்திரத்தை ஒரு நாள் அப்படியே ஆற விட்டுட்டு மறுநாள் நாம் அதை திறந்து பார்த்தோமானால் அந்த மருந்தானது மேல் சட்டியிலையும் உப்பானது கீழ் சட்டிலையும் இருக்கும். இந்த மருந்தை நாம் அரை அல்லது ஒரு அரிசி எடை அளவு நோயாளிகளின் உடலை பொறுத்து 3 அல்லது 5 நாட்களுக்கு நாம் கற்படியில் வைத்து கொடுக்கும் பொழுது 80 வகை வாத நோய், 8 வகை குன்மம், மேகம், வலிப்பு, சூலை மற்றும் வாய்வு அல்லது கபம் முதலிய அனைத்து விதமான நோய்களும் தீரும். இந்த மருந்துக்கு அனுபானமாக சுத்தி செய்த சேராங்கொட்டை, சுத்தி செய்த பரங்கிப்பட்டை, பிறப்பினக்கிழங்கு அல்லது வேர் வகைக்கு ஒரு பாலம், அதாவது 35 கிராம் கல்வத்தில் வைத்து அரைத்து நல்ல பொடியாக்கி அதில் பசு நெய் சேர்த்து குழம்பு பதத்திற்கு அரைத்து பாட்டிலில் பத்திரப்படுத்தி ஒரு பணவிடை எடுத்து மருந்தோடு சேர்த்து கொடுக்கணும். அப்படி மருந்து கொடுக்கும்போது நோயாளிக்கு கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும்.
அதாவது பால் கஞ்சி மட்டுமே உணவாக எடுத்துக்கணும். மேலும் உணவில் உப்பு புளி சேர்க்கக்கூடாது. புகையை நீக்க வேண்டும். நாம் மருந்து செய்யும்போது நமக்கு கீழ் சட்டியில் கிடைச்ச உப்பை கூட நோயாளிக்கு பத்திய உப்பாக கொடுக்கலாம். ஒருவேளை நோயாளிகள் இந்த மருந்து எடுக்கும் பொழுது வாய்வு பிடிப்பு ஏற்பட்டால் வைத்தியர்கள் அவருக்கு ஜாதி ஜம்பீரா மருந்து செய்து கொடுத்தால் வாய்வு பிடிப்பு உடனே சரியாகிவிடும். நீலகண்ட வாழரச செந்தூர மருந்து உலகளாவிய மருந்து. இந்த மருந்தை வைத்திருக்கும் வைத்தியர் ராஜ வைத்தியராகலாம். இதன் பெருமையை சொல்லி மாளாது. இந்த மருந்தை பற்றி ஐயா கண்ணுசாமி பிள்ளை தன்னுடைய நூலில் மிகப்படுத்தி சொல்லியிருக்காரு. எனவே வைத்தியர்கள் இந்த மருந்தை செய்து ராஜ வைத்தியராகி மக்களை நோய் நொடியிலிருந்து காப்பாற்றி உங்களுடைய கர்மாக்களை குறைத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.